எள்ளு, கருப்பட்டி, சுக்கு, மிளகு, திப்பிலி, தேனு, தாவர விதைகள் சேர்த்து உரல்ல இடிச்சு தயாரிக்கக்கூடிய யானை கவளம் வந்து நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும், நம்மளை ஃபுல் சுறுசுறுப்பா வச்சிருக்கும். நிறைய பேர் கேட்குற என்னன்னா, பாடி பில்டர்ஸ் சாப்பிடக்கூடியதா இது, உடம்பு ஏத்துறதுக்கு சாப்பிடக்கூடியதா? இது நேச்சுரல் பவர் பூஸ்டர், உடம்புக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் சோர்வா இருக்குது, உடம்பு எப்பவும் டயர்டா ஃபீல் ஆகுது, நம்ம இல்ல நம்ம ரொம்ப ஆக்டிவா எப்பவும் செயல்படணும், வேலையில இன்னும் ஆக்டிவா இருக்கணும் யாருக்கெல்லாம் தோணுதோ எல்லாருமே யானை கவளத்தை தாராளமா எடுத்துக்கலாம். ஓகே, பிரெக்னன்சி லேடிஸ் மட்டும் எடுக்கக்கூடாது. எள்ளு நிறைய சேர்த்துக்கிறதுனால பிரெக்னன்சி லேடிஸ் மட்டும் எடுக்கக்கூடாது. அரை கிலோ, கால் கிலோ 1550, அரை கிலோ 3100. வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாம நீங்க கால் பண்ணி அது டிஸ்டர்ப் ஆகுது, அந்த வேலையை பார்க்காதீங்க. ஓகே, ப்ரீ புக்கிங் தான், சிஓடி கிடையாது. ஓகே, ஏன்னா நீங்க ஆர்டர் கொடுத்த பிறகு நம்ம இடிச்சு, இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது, இடிச்சு உடனே அனுப்பணும். இதை ஸ்டாக் வச்சு நிறைய தயாரிச்சு வச்சு அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ ப்ரீ புக்கிங் தான். வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகே.